Hello, good morning students. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மென்சுரேஷன்ல இருக்கக்கூடிய sum, example sum seven point five, class tenth standard. Okay, கணக்கு என்னன்னு பார்க்கலாங்களா? The radius of conical tent is seven meter and the height is twenty-four meter. Calculate the calculate the length of the canvas used to make the tent if the width of the rectangular canvas is four meter. இப்போ இதுல இருக்கு- இதுல முக்கியமான ஹார்ட் வேர்ட்ஸ் எல்லாம் என்னன்றது, கோனிக்கல் டென்ட்னா கோனிக்கல் டென்ட் கூடாரம், கூம்பு வடிவில் அமைந்துள்ள கூடாரம். ஓகே, கேன்வஸ், கேன்வஸ்னா துணி, கித்தான் துணி, காட்டன் கிளாத் இருக்கு இல்லையா, அதுதான். ஓகே, வித்னா அகலம். ஓகே, இதுதான் இதுல இருக்கக்கூடிய ஹார்ட் வேர்ட்ஸ். அதாவது என்ன சொல்றேன்னா, ஏழு மீட்டர் ஆரமும் மற்றும் உயரம் இருபத்தி நாலு மீட்டர் உயரமும் கொண்ட கூம்பு வடிவ கூடாரம், கோனிக்கல் டென்ட், ஒரு கூடாரம் அமைக்கப்படுகிறது. ஓகே, இங்க பாருங்க, இதுதான் கூடாரம். ஓகே, இந்த கூடாரத்துல ரேடியஸ், ரேடியஸ் எல்லாம் கவனிங்க. ரேடியஸ், ரேடியஸ்ன்றது எது? இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட் ரேடியஸ். அப்போ ஒரு சர்க்கிள் ஃபார்ம் ஆகுது. அப்போ ரேடியஸ், இது ரேடியஸ். ஓகே, ரேடியஸ் எவ்வளவு கொடுத்தனா seven meter. Radius seven meter equal to radius seven meter. Height, height, this is height. இது ஹைட். ஹைட் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர். ஹைட் எவ்வளோ? Twenty four metre. இப்போ ஸ்லாண்ட் ஹைட்டு தெரியாது. Okay, calculate the length of canvas to make to make the tent. Calculate the canvas to make the tent. அப்போ இதனுடைய வலைப்பரப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். வலைப்பரப்பு சொல்யூஷன் கவனிங்க. Solution, curved surface area of இது conical of a conical tent. Formula என்ன? Pi R L square units சொல்றோம். ஓகேங்களா? ஓகே, இதுல பையோட மதிப்பு எதுனா கொடுத்துருக்கிறதா? கொடுக்கல. அதனால டுவெண்ட்டி டூ பை செவன் எழுதிக்கலாம். Radius, you know that radius கொடுத்துக்கிறான், தெரியுதா பாருங்க. ரேடியஸ் is given. என்ன கொடுத்துட்டா? செவன் மீட்டர்ஸ் கொடுத்துறான். எல், எல் தெரியாது. Now find the value of L. You know formula, L equal Square root of h square plus r square. H h வந்து twenty four square plus seven square. Okay, twenty four twenty four into twenty four multiply பண்ணுங்க. Four fours are sixteen, remainder one. Four twos are eight, two fours are eight, seventeen, one. Two twos are four, five seventy six. Okay, seven six seven square means seven into seven, forty nine, forty nine. அப்போ இது வர forty nine add பண்றீங்க, six hundred and twenty five. L equal, that means L equal to twenty five. Twenty five எல்லோட மதிப்பு டுவெண்ட்டி ஃபைவ் தெரிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ எல் தெரியும், ஆரும் தெரியும் இல்லையா? ஆர் ஈக்குவல் டு எவ்வளோ? ஆர் ஈக்குவல் டு செவன். ஆரோட மதிப்பு செவன், ஆரோட மதிப்பு seven. Now you substitute the value of L and R in this formula. இந்த L ஓட மதிப்பையும் R ஓட மதிப்பையும் எடுத்துட்டு போய் இந்த சப்ஸ்டிடியூட் பண்றோம் இந்த ஃபார்முலால. That's equal to பையோட மதிப்பு twenty two by seven into R. R means seven into L. L means twenty five. இந்த செவனுக்கு செவன் கேன்சல் பண்றோம். அப்போ twenty two into twenty five. இப்போ இந்த ரஃப் ஒர்க் காலத்துல யூஸ் பண்ணுங்க. Twenty two twenty five multiply பண்ணுங்க. Twenty two into twenty five multiply பண்ணுங்க. Five two sir okay fifty fifty okay zero five five multiply பண்ணா five hundred and fifty meet. இது மீட்டர் தான் இருக்கு, அப்போ மீட்டர் ஸ்கொயர் எழுதிட்டோம். ஓகே, என்ன கண்டுபிடிச்சிட்டோம் இப்போ? இதை கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, அடுத்தது பாருங்க, ரெக்டாங்குலர் அந்த கிளாத் இருக்கு இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப கிளாத் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கிளாத் வந்து ரெக்டாங்குலர் ஷேப்ல இருக்கு. கிளாத் எப்படி இருக்கு? ரெக்டாங்குலர் ஷேப்ல இருக்கான். ஓகே, இந்த ரெக்டாங்குலர் ஷேப்ல இதுல வந்து என்ன கொடுத்துட்டா பாருங்க, width width of the rectangular canvas, இதுதான் அகலம். இந்த அகலம் வந்து ஃபோர் மீட்டர் கொடுத்துட்டா, அகலம் கொடுத்துட்டா இந்த நீளம் எவ்வளவு? இந்த துணியோட நீளம், இந்த கேன்வாஸ் கூடாரத்துக்கு போத்திருக்காங்க இல்லையா, அந்த போர்த்தப்பட்ட இந்த கூடாரத்தை கவர் பண்ண துணியினுடைய நீளம் தான் கேட்கிறான். அகலம் கொடுத்துட்டான். அப்போ அகலம் கொடுத்துட்டு நீளம் கேட்டானா, அப்போ நம்ம இந்த ஏரியா கண்டுபிடிச்சிருக்கு இல்லையா, அதை வந்து ஃபோர் ஆல டிவைட் பண்ணா நீ உங்களுக்கு லென்த் கிடைக்கும்.
ஓகேங்களா? அப்போ ரெக்டாங்குலர் ஆஃப் அப்ப என்ன கேட்கலாம்? Can use to make the with calculate the length of the canvas. The the length of the canvas, canvas cloth, equal curved surface area divided by width, that is equal five hundred fifty divided by four. இது கேன்சல் பண்ணுங்க. ஒன் ஃபைவ்ல எத்தனை ஃபோர்ஸ் இருக்கு? One four, remainder one. Four three are twelve, remainder remainder three. ஓகேங்களா? ரிமைண்டர் த்ரீ. அப்போ சிக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா remainder three, six seven, seven four are twenty eight, twenty eight. அப்போ ஒன் தேர்ட்டி செவன் ஆன்சர் என்ன? One thirty seven point five கிடைச்சது. எது? லென்த். அப்ப லென்த் எவ்வளோ? லென்த் வந்து one thirty seven point five. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். அவன் கேட்ட calculate the length of the canvas. Therefore the length of the canvas is one hundred thirty seven point five meters எழுதிடலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த கணக்கு அழகா உங்களுக்கு புரிஞ்சிடும். கணக்கு இந்த வெரி இம்பார்ட்டன்ட் சம்ஸ். இது வந்து பப்ளிக்ல கேட்கப்பட்ட வினாதான், அடிக்கடிக்க கேட்கறாங்க கொஸ்டின். அதனால நல்லா ஒர்க் ஒண்ணுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க? கோனிக்கல் கோனிக்கல் டென்ட்டுடைய வந்து கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா கண்டுபிடிச்சிட்டாங்க. கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா வந்து பைஆர் எல். பைஆர் எல்ன்றது எல்லுன்னா என்ன? எல் தெரியாது, எல் கண்டுபிடிக்கணும். L means slant height. Slant height equal to formula வந்து எது? ஸ்லாண்ட் ஹைட் ஈக்குவல் ரெண்டுத்தையும் கூட்டினா தானே நமக்கு எல் கிடைக்கும் செங்கோண முக்கோணத்துல ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள்ல. அப்ப L square L equal to square root of H square plus R square வச்சு சப்ஸ்டிட் பண்ணி நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ் கிடைக்கும். சிக்ஸ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஸ்கொயர் ரூட் எடுத்தா டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ எல் தெரிஞ்சிடுச்சு, ஆர் தெரிஞ்சிடுச்சு, அதை எடுத்துன்னு போயிட்டு இதுல சப்ஸ்டிட் பண்றோம். சப்ஸ்டிட் பண்ணா நமக்கு ஏரியா கிடைச்சிடுது. எது கிடைக்குது? Area. That means curved surface area கிடைக்குது. அப்புறம் கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா வச்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன கொடு கேட்டிருக்கா? நீளம் எவ்வளவு? அந்த செவ்வகம் வடிவத்து துணி இருக்கு இல்லையா, கேன்வஸ். அப்போ நீளம் அகலம் கொடுத்துட்டா நீளம் கேட்கணும். அப்ப நீளம் கேட்கணும், அகலத்தால டிவைட் பண்ணீங்கன்னா you get the answer. Okay பிள்ளைங்களா, அழகா புரிஞ்சுட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you very much. Bye.